வணக்கம். வாழ்க்கையில நம்ம இந்த பூமியில வசிக்கிறோமே, இந்த பூமி ஒரு வரம். இந்த பூமியில நாம் பிறப்பது ஒரு வரம். இந்த பூமியில் நாம் குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது, நடந்து கொண்டிருப்பது, உலவிக் கொண்டிருப்பதுங்கிறது இது கடவுள் கொடுத்த வரம். ஒரு காலத்துல தேவர்களையும் முனிவர் பெருமக்களையும் சித்தர் பெருமக்களையும் இந்த பாடாப்படுத்துறதே இந்த அசுரர்களுக்கு வேலையாவே போச்சு. இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த ஊரை அடிச்சு உலையில போடுறதுங்கிற மாதிரி நல்லா இருக்கிற தேவர்களை உசுப்பி விடுறது, அவங்களுக்குள்ளார அவங்கள போய் டார்ச்சர் கொடுக்கறது, அமைதியா தவம் செய்துட்டு இருக்கிற முனிவர் பெருமக்களையும் தபஸ்விகளையும் போய் டார்ச்சர் பண்றது, அவங்களுடைய தவத்தை கலைக்கிறது, குலைக்கிறது அப்படின்னு ஒரு அசுரன் பயங்கரமா ஈடுபட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் போய் சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் என்னடா இது, இந்த அசுரனால பெரிய தொல்லையா போச்சு அப்படின்னு சொல்லி அவர் அழிப்பதற்கு முற்படுகிறார். அப்ப அப்படி அந்த அசுரனை அழிக்கும் போது ஆவேசமாக தன்னுடைய வியர்வையிலிருந்து ஏராளமான சிவகணங்கள் வெளிப்பட்டன அப்படின்னு சொல்லப்படும். அப்படி சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு சிவகணம் சிவ சிவபெருமான் கிட்ட அந்த வியர்வை துளியிலிருந்து வந்த ஒரு சிவகணம், நீங்க என்னைய விடுங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட சொல்ல, நான் இதை அத்தனையும் நான் சமாளிக்கிற வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு அந்த சிவகணம் கேட்க, சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் ததாஸ்து பண்ணுறா அப்படின்னு அந்த சிவகணத்திட்ட சொல்ல, அந்த சிவகணம் அந்த மொத்த அசுர கூட்டத்தையும் துவம்சம் பண்ணுது. துவம்சம் பண்ணியும் கூட அடங்கலை. அந்த அந்த அசுரர்கள் இன்னும் இருப்பாங்களா, இன்னும் இருப்பாங்களா அப்படின்னு தேடி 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 அந்த அசுரர்களை எல்லாம் அந்த சிவகணம் வத பண்ணிச்சு, அழிச்சு துவம்சம் பண்ணிச்சு. ஒரு கட்டத்துல அகோர பசியில இருந்த அந்த சிவகணம் அப்படியே பூமியையே எடுத்து தன்னுடைய வாய்க்குள்ளார போட்டுக்கிறதுக்கு வந்துருச்சு. தேவர்கள் எல்லாரும் பதறி போயிட்டாங்க, முனிவர்கள் எல்லாரும் கலங்கிட்டாங்க, சித்தபுருஷர்கள் எல்லாரும் ஐயோ என்னது இது சிவகணம் இப்படிலாம் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. ஐயோ இந்த சிவகணம் இவ்வளவு ஆக்ரோஷத்தோட இருக்கே, இதனுடைய உக்கரத்தை கொஞ்சம் தணிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் அமைதியா இருப்பா, நீ அசுரர்களெல்லாம் அழிச்சிட்ட, நீ அமைதியா உன்னுடைய இடத்துக்கு போயிடு அப்படின்னு சிவபெருமான் அந்த சிவகணத்திட்ட சொல்றாரு. என்னுடைய பசி அடங்கலை, என்னுடைய கோபம் தீரலை அப்படின்றாங்க. உன்னுடைய கோபத்தை தீர்த்துக்கொள், நீ அசுர கூட்டத்தை அழிச்சிட்ட, தேவர்களை காப்பாத்திட்ட, சித்தர்களை காப்பாத்திட்ட, ஞானிகளை காப்பாத்திட்ட, தபஸ்விகளை காப்பாத்திட்ட, முனிவர்களை காப்பாத்திட்ட, இந்த மக்களையெல்லாம் காப்பாத்திட்டப்பா.
வேணும்னா உன்னுடைய பசிக்கு ஒண்ணு செய்யலாம். இந்த பூமியவே பேர்த்தெடுக்கணும்னு ஆசைப்பட்டு பூமியவே விழுங்கணும்னு வந்தியே, நீ பூமியெல்லாம் விழுங்க வேண்டாம். இந்த பூமியில இருக்கிற மனிதர்கள் இந்த பூமி மேல வீடு கட்டுவாங்க இல்லையா, மனை எழுப்புவாங்க இல்லையா, கட்டடம் கட்டுவாங்க இல்லையா? அப்படி கட்டும்போது உனக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதை நீ வாங்கிக்கோ, அந்த உணவு உனக்கு போதுமானதா இருக்கும். நீ அங் அப்படி இருந்துகிட்டு இந்த இந்த பூமி மேல வீடு கட்டுறவங்களையோ மனை கட்டுறவங்களையோ கட்டடம் எழுப்பவர்களையோ நீ ஆசீர்வதித்து அவங்களுக்கு அருள் புரியணும், அதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த சிவகணத்திட்ட சொல்லிட்டார். சரி, இப்படியே ஆகட்டும் குருவே, நான் நீங்க சொன்னதுபடியே நடக்கிறேன் பகவானே அப்படின்னு அந்த சிவகணமும் சரின்னு சொல்லிடுச்சு. இதற்கு பிறகு பிரம்மா முதலான மகாவிஷ்ணு முதலான அத்தனை பேர்களுக்கும் இந்த விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. அத்தனை பேருமே தன்னுடைய பக்தர்கள், தன்னுடைய மக்கள் இப்படியெல்லாம் செய்யும்போது நீங்க அவங்களுக்கான இந்த சிவகணத்துக்கான உணவை கொடுக்கணும் அப்படின்னு மக்களுக்கும் இது ஒரு முனிவர்கள் மூலமாகவும் சித்த புருஷர்கள் மூலமாகவும் இது ஒரு அசரீரி போல சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு அப்படி இன்று வரை அது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவகணம் வேறு யாருமே இல்லை, வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற வாஸ்து பகவான் தான் அந்த சிவகணம். அப்படி வாஸ்து பகவானுடைய அருளோடு தான் இங்கு எல்லோரும் பூமியில் வீடு கட்டுகிறோம், கடை கட்டுகிறோம், கட்டடம் எழுப்புகிறோம், மாளிகை, மாட மாளிகைகள், அப்பார்ட்மெண்ட்ஸுகள் அப்படின்னு கட்டுறோம். இன்னைக்கு இந்த பூமிக்கு மேல நாம ஒரு கட்டடம் கட்டுவதற்கு வாஸ்து பகவானுடைய அருள் இருக்கணுங்கிறது மிக மிக முக்கியம். அதே போல நம்மளுடைய வீடுங்கிறது வாஸ்து அமைப்பின்படி இருக்கணுங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வாஸ்து அமைப்பின்படி இருந்தால்தான் வாஸ்து புருஷன் ஆசீர்வதிப்பார், நம்முடைய உணவை, நாம் கொடுக்கிற அந்த உணவை வாங்கிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இதன்படியாக எல்லோருடைய எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தோட அந்த சிவகணம் தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல சில நாழிகைகள் அந்த சிவகணம் முழிக்கும். அப்படி முழிக்கும் போது உணவை சாப்பிடும் இது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வாஸ்து பகவான் தான் அந்த சிவகணம்ங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திருச்சியிலிருந்து துறையூர் போற வழியில உத்தமர் கோவில் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. பழைய சமயபுரம் டோல்கேட்டு கிட்ட அந்த பகுதி இருக்கு. அங்கிருந்து நேரா போனா சமயபுரம் கோயிலுக்கு வரலாம். இடதுகை பக்கம் திரும்பினாக்க கொஞ்சம் தூரத்துல உத்தமர் கோவிலை தாண்டி நொச்சியம் அப்படின்னு ஒரு பகுதி வரும். அந்த நொச்சியத்திலிருந்து வலதுகை பக்கம் திரும்பினாக்க துறையூர் செல்கிற பாதை வரும். அந்த துறையூர் செல்கிற பாதையில கிட்டத்தட்ட சமயபுரம் டோல்கேட் பகுதியிலிருந்து ஒரு பத்து ஒன்பது கிலோமீட்டர்ல இருக்கு மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிறது. மண் இல்லையா, அந்த ஊர்லயே மண்ணை கொண்டு இருக்கிற அப்படியான அற்புதமான ஊர் அது. தமிழகத்துல மணச்சநல்லூர் அப்படின்னு சொல்லும் போதே மணச்சநல்லூர் அரிசி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்கிறதும் ஒரு கொசுறு தகவலா இங்க நான் சொல்லிக்கிறேன். மணச்சநல்லூர்ல ஊர்ல முக்கியமான இடத்துலயே தார்ச்சாலைக்கு பக்கத்திலேயே இருக்கு பூமிநாதர் பூமீஸ்வரர் அப்படிங்கிற கோவில். இந்த பூமிநாதர் பூமீஸ்வரர் கோவில் தான் நமக்கு வீடு மனை முதலான யோகங்களை தந்தருள்பவர். கல்யாணம் அப்படி மனை மனை பொண்டாட்டி பேரு இன்னொரு பேர் என்ன, மனைவி இல்லையா? அரசி, நம்ம வீட்டுக்கு அரசி, இல்லத்து அரசி, கல்யாண வரம் தரக்கூடிய ஸ்தலமாகவும் குழந்தை பாக்கியத்தை தந்தருளக்கூடிய ஸ்தலமாகவும் இந்த கோவில் திகழ்கிறது. முக்கியமாக வெள்ளிக்கிழமைகள்ல இங்கு சிறப்பு வாஸ்து பூஜை முதலான பரிகார பூஜைகளும் சிறப்பா நடந்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவில்ல இருக்கிற கிரி குருக்கள்ங்கிறவர் எனக்கு ரொம்ப அன்புக்குரியவர், நல்ல நண்பர், எனக்கு ஆத்ம சகோதரர் மாதிரி. அவர் ரொம்ப அழகா அவர் பூஜை பண்றதை அப்படியே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோவில் தான். திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் வழியில் திருச்சியிலிருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற மண்ணச்சநல்லூர். இந்த மணச்சநல்லூருங்கிற ஊர்ல பூமீஸ்வரர் பூமிநாதர் அப்படிங்கிற கோவிலை நாம போய் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோவில்ல இருக்கிற விருட்சத்துக்கிட்டே இருந்து நாம ஒரு பிடி மண் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வீடு கட்டுகிற இடத்துல வடகிழக்கு மூலையில அந்த மண்ணை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து வேண்டிட்டு வர மண்ணை எடுத்து இங்க போட்டுட்டாக்க அந்த வீடு மனை பிரச்சனைகள் நமக்கு இருக்காது. வீடு சீக்கிரமாகவே கட்டி முடிக்கப்படும். வீடு கட்டி க கட்ட ஆரம்பிச்சோங்க, பாதியிலே நிப்பாட்டிட்டோங்க, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு இருக்கிற நிலையெல்லாம் இல்லாம வீடு தடையின்றி கட்டப்படுவதற்கு அங்க இருக்கிற பூமிநாதர் வழி செய்வார், பூமீஸ்வரர் நம்மளை பார்த்துக்குவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னைக்கும் திருச்சி மாவட்டத்திலேயே, புதுக்கோட்டை மாவட்டத்தில இருந்தும், தஞ்சாவூர் மாவட்டத்தில இருந்தும், கரூர் மாவட்டத்தில இருந்தும், பெரம்பலூர் மாவட்டத்தில இருந்தும், அரியலூர் மாவட்டத்தில இருந்தும்னு இந்த திருச்சியை சுற்றி இருக்கிற பல மாவட்டங்கள்ல இருந்து குடும்பத்தோட வந்து மணச்சநல்லூர் சிவனாரை மனதார வேண்டிக் கொண்டு அங்கிருந்து மண் எடுத்துக்கொண்டு வீடு கட்டத் தொடங்குவது இன்றைக்கும் வழக்கமாக வாடிக்கையாக இருக்கிற ஒரு விஷயம். அதே போல அங்க இருக்கிற பரிகார பூஜையும் அங்க செய்யப்படுவதுங்கிறது இன்னும் இன்னும் சிறப்பான விஷயம்னு கிரி குருக்கள் உட்பட நிறைய அன்பர்கள் பக்தர்கள் சிலிர்ப்போட தெரிவிக்கிறாங்க. திருச்சி மண்ணச்சநல்லூரில் நமக்காக ஒரு மண் தருவதற்கு, நமக்காக ஒரு மனை தருவதற்கு, நமக்காக ஒரு வீடு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் பூமீஸ்வரர் பூமிநாதர். வணக்கம்.